அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களை, அற்புதமான ஒரு சூட்சமம், உங்கள் விதியை மாற்றும் ஒரு அருமையான சூட்சமத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு நம்பிக்கையுள்ளோர் இந்த சூட்சமத்தை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சில ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக சனி பெயர்ச்சி நடைபெறும் நாளன்று சனி பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெற்று அந்த யாகத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு கவசமாக செயல்படும். மற்ற ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோக ரக்ஷை வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 3/3/2025 மாசி 19 திங்கட்கிழமை அற்புதமான சதுர்த்தி திதி. அதுவும் முத்திதியில் வரும் சதுர்த்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்று அதிகாலை 12:58 வரை திருதியை, இரவு 10:36 வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. இப்படி 3 திதிகள் சங்கமிக்கும் நாளில் வரக்கூடிய சதுர்த்தி மிக சக்தி வாய்ந்த சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நாம் செய்யும் வழிபாடுகள், நாம் வைக்கும் பிரார்த்தனைகள் நிச்சயம் நல்ல பலனை தரும். அந்த அன்னைக்கு உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்திற்கு அச்சு வெல்லமும் தேங்காயும் வாங்கி கொடுத்து தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க விதி மாறும். எப்பேற்பட்ட மோசமான விதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் நிச்சயம் அது மாறும். தீய கர்மாக்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி ஓடும். அச்சு வெல்லமும் தேங்காயும் விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு தரிசனம் பார்த்துட்டு வரணும். அந்த பொருட்களை சிறிதளவு நீங்கள் பிரசாதமாக திரும்பி வாங்கிட்டு வந்தாலும் வாங்கிட்டு வரலாம், முழுசாக திரும்பி வாங்கிட்டு வர வேண்டாம். சரிங்களா? இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் வெளில இருக்க விநாயகர் மற்றும் விநாயகர் சிலை மற்றும் விநாயகர் படம் இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் அச்சு வெல்லம் பிரசாதமாக படைத்து ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம் அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்தால் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த குழுவிற்கு உதவி செய்ய, இந்த குழுவில் சேர்ந்து எங்களுடன் சேவை செய்ய முன்வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.